தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் உங்களுடைய driving licence தொலைஞ்சிச்சுன்னா அதோடைய நம்பர் எப்படி ஆன்லைனில் எடுக்கிறதுன்ற முழு தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுடைய driving licence தொலைலினாலும் உங்களுடைய driving licence நம்பரை எப்படி எடுக்கிறதுன்றதை இந்த வீடியோ மூலயமா தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய மொபைல் அல்லது கம்ப்யூட்டரில் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுளில் driving licence அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. driving licence சம்மந்தமான சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய website பரிவாகன் சேவா, இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி கூட டைரெக்டாக நீங்கள் வெப்சைட்குள்ளே போயிடலாம். website ஓப்பன் ஆனதும் ஆன்லைன் சர்வீஸ்ன்ற மெனு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா driving licence ரிலேட்டட் சர்வீஸ்ன்ற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த பேஜில் நீங்கள் எந்த மாநிலத்தை சேர்ந்தவங்கன்னு கேட்டிருப்பாங்க. அதில் தமிழ்நாடுன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆனதும் driving licence LLR fees payment சம்மந்தமாக நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அதில் மேலே ஃபீஸ் பேமெண்ட்ஸ் பக்கத்தில் அதர்ஸ்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் நிறைய ஆப்ஷன்ஸ் காட்டும். அதில் dl search, driving licence சர்ச்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வெப் பேஜில் driving licence சம்மந்தமாக நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க தேடுறதுக்கு. குறைந்தபட்சம் 2 ஆப்ஷன்ஸை நீங்கள் சரியாக ஃபில் பண்ணணும். அப்போ தான் driving licence நம்பரை கண்டுபிடிக்க முடியும். லைசன்ஸ் ஹோல்டர் நேமில் உங்களுடைய நேமை ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் சரியாக டைப் பண்ணிக்கோங்க. கேப்ஸ் லாக் ஆன் பண்ணிவிட்டு கேப்ஸ் லெட்டரில் தான் நீங்கள் டைப் பண்ணணும். அடுத்ததாக உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை சரியாக டைப் பண்ணிக்கோங்க. driving லைசன்ஸில் எப்படி நேம் கொடுத்தீங்களோ அதே மாதிரி நேமும், driving லைசன்ஸில் எந்த மாதிரி டேட் ஆஃப் பர்த் கொடுத்தீங்களோ அதே டேட் ஆஃப் பர்த்தை இதில் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் நேமை டைப் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய நேமுக்கு பக்கத்தில் இனிஷியலும் டைப் பண்ணிக்கோங்க. ஸ்டேட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தமிழ்நாடுன்னு சூஸ் பண்ணிவிட்டு ஜெண்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் கீழே. அதில் மேலுன்றதை இல்லை ஃபீமேல் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக ஆர்டர்டு பைன்னு இருக்கும். அதில் driving licence டிஎல்ன்றதில் டிக் மார்க் கொடுத்துட்டு சர்ச்சுன்றதை ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய driving licence number show ஆகும். அந்த நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன்லைனில் எல்எல்ஆர் எப்படி அப்ளை பண்ணுறது, ஆன்லைனில் driving licence எப்படி அப்ளை பண்ணுறது, driving licence எப்படி ரினியூவல் பண்ணுறது, இது போன்ற தகவல்களை தெரிஞ்சிக்க way2 tamilan சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த சான்றிதழ் சம்மந்தமாக வீடியோ வேணுன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது சம்மந்தமாக வீடியோ உங்களுக்கு மேக் பண்ணி போடுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன்.